தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தீய கனவு வருதுங்க. அந்த தீய கனவு எப்படி போக்கணுங்க? படுத்துனாவே ஏதோ ஒரு கனவு வருதுங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. தீய கனவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு எதோ ஆகிற மாதிரி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஆகிற மாதிரி, மலை உச்சியில் போய் நிற்கிற மாதிரிங்க, நம்மளை யாராவது பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி, பாதாளத்தில் போய் இருக்கிற மாதிரி, அப்பா அம்மாக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ தம் பிள்ளைகளுக்கோ அந்த மாதிரிலாம் ஒரு கெட்ட கனவுகள் வருங்க. இப்போ நம்ம கெட்டதை அதிகமாக சிந்திச்சுட்டு அதிகமாக நம்ம எந்த ஒரு விஷயங்களை யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறோமே, அது வந்து கனவாக மாறுங்க. பொதுவாக நம்ம வந்து ஒரு யோகா பண்ணணுங்க, மனசில் தியானத்தை கொடுத்து ஒரு அமைதி கொடுக்கணுங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவ பஞ்சாட்சரங்களை சொல்லிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு திருநூறு எடுத்து நெத்தியில் வச்சுட்டுங்க, ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் ஹம் ஓம் ஹம் அப்படின்னு ஒரு 16 முறை சொல்லி போட்டு வாங்க. இல்லைன்னா அஞ்சனை மைந்தனே ராம பக்தனே ஆஞ்சநேயா, இதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு உறக்கன்றது வந்துடும், கெட்ட கனவுகள் எதுவும் வராதுங்க. இப்படி மீறி வரும்போதுங்க மருதாணி விதை மருதாணி இலையை ஒரு கைப்பிடி பறித்து ஒரு வெள்ளை துணியில் கரிச்சிப்பு அளவுக்கு வெள்ளை துணியில் வச்சுங்க, மூட்டை கட்டிங்க. நீங்கள் உறங்கும் தலகாணிக்கு உள்ளே போட்டுருங்க. இந்த தலகாணி உரம் வரும் இல்லையா, அந்த உரைக்குள்ளே உள்ளே வச்சுருங்க. 15 நாளைக்கு ஒரு முறை அந்த இலையும் விதையும் மாற்றிக்கோங்க. அதை எடுத்துகிட்டு போய் அந்த 3 வீதி 4 வீதி சேர்ற இடத்துல கொட்டி போட்டு மறுபடியும் வந்து பறித்து வச்சுக்கோங்க. 15 நாளைக்கு ஒரு முறை மாற்றினா போதுங்க. மருதாணி விதை மருதாணி இலையை தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு அது கூட ஒரு ரூபாய் வேணால் வச்சுக்கோங்க. அது மாதிரி வச்சுட்டு தூங்குனீங்கன்னாவே கெட்ட கனவும் வராதுங்க. இந்த கெட்ட கனவு தவிர்க்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.